நம்ம மதம்ல அப்படியா இருக்குன்னு சொல்லி PJ தொடர்ந்து பார்க்காரு. இருக்கு. ஆகா, அது உண்மை என்று தெரியும் பொழுது சமாளிப்பு கிடையாது. அயோக்கியத்தனம் பண்ணிடலாம், சமாளிப்பு கிடையாது. ஒரு அயோக்கியனை உண்மையை எடுத்து சொன்னால் ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருந்துச்சு அவற்றை. அதுதான் அவற்றை வந்த தைரியம் கூட. என்றே வந்த தைரியம் தான். உண்மையை சொன்னா ஏத்துக்கிடுவோம் தைரியம். முதல்ல ஒரு ஆள்கிட்ட மோத போறோம், அவன் உண்மையை சொன்னா ஏத்துக்குவோம், அப்புறம் பயம் வருது. பொய்ய சொன்னா உடைச்சிடலாம், உண்மையை சொன்னா ஏத்துட்டு போறான். இதுல பயத்துக்கு என்ன இருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அப்படித்தான் நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஒரு யூதர் வர்றார் ரசூலுல்லாஹ்ட்ட, முகம்மதே, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது இல்ல? வணங்கக்கூடாது. சத்தியம் செய்யறது வணக்கமா இல்லையா? வணக்கம் தான். அப்ப ஏன் நீங்க வந்து காபாவின் மீது சத்தியங்கிறிய? காபா வணங்குற மாதிரி ஆயிருமே. ரசூலா சமாளிக்கிற, ஆமா வாஸ்தவம் தான், தவறுதான். லா தஹலிஃபு இல்லா பில்லா, இனிமேல் அல்லாஹ் மீது மட்டும் நீங்கள் சத்தியம் செய்யுங்கள், காபா மீது சத்தியம் இடாதீர்கள். கட்டளை, ரசூலுடைய கட்டளை. ரப்பில் காபா என்று சொல்லுங்கள், காபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக. தாய் மீது சத்தியம் சொல்லுவாங்க, நான் சொல்லக்கூடாது. Quran மீது சத்தியம், தாய் மீது சத்தியம் சொல்லக்கூடாது. ரப்பில் Quran, Quran உடைய ரப்பின் மீது, தாயினுடைய இறைவன் மீது ஆணை, அப்படிதான் சொல்லணும். ஒரு யூதனாக இருந்தாலும் அவன் சொல்லக்கூடிய விஷயத்தில் சத்தியம் இருக்குமானால் ஒத்துக்கொண்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முன்மாதிரியை விளங்கிட்டு தான் அவன் சொன்ன விஷயம் இருக்கு, உண்மைதான் அது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு பாருங்க, அந்த மாதிரி நேரங்கள் தான் இதுதான் விஷயம். இது மாதிரி நிறைய நடந்துச்சுன்னு வைங்க, எல்லாத்தையும் சொல்ல டைம் கிடையாது. இந்த மாதிரி நேரங்களில் PJ முதல்ல நஜாத் பத்திரிகை வந்துச்சு, அவன் ஃபர்ஸ்ட் அவர் தான் அதுக்கு ஆசிரியர். அதை சொல்றதுக்கு நம்ம டைம் எடுத்தா தேவையில்லாம எடுத்துட்டு போயிடும். அஹ்லுல் Quran வல் Hadhees, Quran Hadhees இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. யாரு? PJ, இந்த கமாலுதீன் மாதிரி ஒரு 7, 8, 10, 15 பேர் சேர்ந்து. அப்ப ஹாமி பக்ரி எல்லாம் கிடையாது, அவர்லாம் யாருன்னு தெரியாது. ஹாமி பக்ரி யாருன்னு தெரியாது. அப்ப இவங்கெல்லாம் ஏன் இவன் எப்படி எந்த கலர்ல இருப்பான்னு இவங்க தெரியவே தெரியாது. அந்த நேரத்தில் அஹ்லுல் Quran வல் Hadhees அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அஹ்லுல் Quran வல் Hadhees க்கு தலைவர் யாரு? PJ தான். PJ தான் அமீர். அப்போ தலைவர். அந்த அமீர்னு சொல்லிட்டு இருந்த காலம் விவரம் இல்லாமல் அமீர் என்றால் என்னன்னு தெரியாம நிறைய விஷயம் தெரியாம தெரியாம தெரிஞ்சு தெரிஞ்சு வந்ததுதான். ஒவ்வொன்றும் தெரியாது, அனுபவ ரீதியாக தெரிஞ்சது, தங்களை திருத்திக் கொண்டு திருத்திக் கொண்டு வந்ததுதான் Thowheedh வளர்ச்சி. சும்மா கூமுட்டத்தனமாக கண்மூடிக்கொண்டு கூடாது என்று சொன்னவர்கள் அல்ல. ஒவ்வொன்றும் பட்டு அடிபட்டு மிதிபட்டு அனுபவப்பட்டு தர்க்கம் செய்து ஆதாரங்கள் நிரூபிச்சு ஒன்று ஒன்றாக தெரிந்ததுனால் தௌஹீதுங்கிறது. இதை வந்து நீங்க ரொம்ப பழைய ஆளுகள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும்.
அப்ப அஹ்லுல் Quran வல் Hadhees அப்படின்னு ஒரு இயக்கம். அப்ப நிறைய மக்கள்லாம் கிடையாது, மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு 200 பேர், கொஞ்சம் முயற்சி எடுத்தா எல்லாரும் அட்டசை கொண்டு வந்துடலாம், அவ்வளவுதான். அப்ப மக்கள் அஹ்லுல் Quran வல் Hadhees சொல்லி ஒரு பேர்ல ஆரம்பிச்சாச்சு. தலைவர் யாரு அதுக்கு? PJ தான் தலைவர். அவர் இருக்க மாட்டேன்னு சொல்லி அவர் எவ்வளவோ பண்ணுவாரு, அது தெரியும் நமக்கு. வம்பு படிச்சு இவர் முதல்ல இவர் மக்களுக்கு தெரியும், வேற யாரையும் தெரியாது. வேற யாரு என்ன சொன்னாலும் பல இடங்களை தர்க்கம் பேசுறாங்க, Bayan செய்வாங்க. ஒரு விஷயம் இருக்குங்க, விஷயத்தை புரிந்து கொள்வது முக்கியம் அல்ல, புரிய வைக்கும் திறன் இருக்கணும், அது முக்கியம். அது அல்லாஹ் ஜாஸ்தியாக அவர்கிட்ட கொடுத்திருக்கான். பார்த்தோம்ல இந்த இஸ்லாமிய குடும்பவியல் டாக்டர்களே வந்து சொன்னாங்க. இவர் டாக்டர் சொன்னாரு, நீங்க இவ்வளவு பேசுறீங்க இதை பத்தி, நான் எவ்வளவு படிச்சேன் ஒரு இளவும் புரியாம 6 மாசமா மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருந்தேன், நீ 2 நாள ஈஸியா புரிய வச்சு டாக்டர் சொல்லிட்டு போற. அப்படி ஒரு திறமையை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதை ஒத்துக்கிறதுக்கு ஏன்டா வலிக்கு? அல்ல இதை புறப்படுகிற ஒத்தரிச்ச அரிப்பு, வேற எதுவுமே காரணம் கிடையாது. கூட்டமும் கூட்டத்தை பார்த்து வளர்ச்சியை பார்த்து அரிப்பும் பௌத்தத்தை தவிர என்னடா உங்களுக்கு வேற? இதை தவிர என்ன சம்பந்தம் இல்ல. என்னென்ன அநியாயமா சொன்னாலும் இப்ப திருவிடை சேரிங்கிற சொல்றான், இதெல்லாம் சாதாரணம். அபாண்டம் கொஞ்ச நஞ்சம் சொல்லல அந்த பயிர்வோ, கொஞ்ச நஞ்ச குற்றப்படல. இந்த பெயரோ நெட்ல அசிங்க அசிங்கம் ஏன்டா சில பேர் கேட்டாங்க, அதை நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப அசிங்கமாவெல்லாம் நெட்ல PJ பத்தி எழுதுறாங்களே, உங்களை பத்தி கூட ஒன்று ரெண்டு வந்திருக்கேன் அப்படின்னு என்கிட்ட வந்து ஒரு சகோதரர் கேட்கிறேன். இதுக்கு உங்க பதில் என்ன? இதுக்கு பதில் என்ன செய்ய? சுருக்கமா விளக்கிருக்க. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். கார்பரேஷன் கக்கூசுக்கு போயிருக்கீங்களான்னு கேட்டேன். இவங்களுக்கு எப்படிதான் சொல்லி ஆகணும். இவங்களுக்கு கார்பரேஷன் கக்கூசுக்கு போயிருக்கீங்களா? கார்பரேஷன் கக்கூசுனா பஸ் ஸ்டாண்ட் இருக்கணுங்க கக்கூசு, அது போயிருக்கலாம். போயிருக்கேன். சில நேரங்கள் இருப்பதுல யாரும் போறதுதான் உள்ள போயிருக்கோம். அதுக்குள்ள எப்படி இருக்கும்? அடுப்பு கறியை வச்சு அசிங்க அசிங்கமா எழுதி போட்டுப்போம் பாத்திருக்கீங்களா? ஒரு இவன் இவனோட இவன் இவனோட யாருமே இருக்காது. ஒரு அழகா ஒரு பொம்பளை படத்தை மாதிரி போட்டிருப்பான். இங்க இருந்து ஆம்பளை படம் இவனோட இவனோட ஜாயின் பண்ணி ஒரு மாதிரி விட்டுருப்பான். யாரு உள்ள உட்கார்ந்துட்டு எந்த வேலைக்கு போகணுமோ அதை விட்டு போட்டு இதை செஞ்சுட்டு இருப்பான். அசிங்கமான மட்டம். இவன் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு நெட்ல உட்கார்ந்து அந்த வேலையை செய்யறான். அதான் சரியான எடுத்து காட்டிட்டு போயிட்டார். அந்த மாதிரி நாத்தம் பிடிச்ச நாய் இதுல உட்கார்ந்து என்னத்தை செய்யும் சொல்லுங்க? உட்கார்ந்து எதை பார்க்கணும்? Hadhees பாரு, ஆராய்ச்சி பண்ணு, Quran ஐ படி, நல்ல விஷயங்களை படி, உலக விஷயங்களை ஈஸியா இதெல்லாம் விட்டு போட்டு இவன் அங்க அவன் இங்க அவன் எவன் எவ்வளவு போற உனக்கு என்னடா? ஆதாரம் இருந்தா கொண்டு வா, ஆதாரம் இல்லாட்ட பேசாத. உடனே கேட்பாங்க, நீங்க மட்டும் சொல்லலையா? நாம சொல்லல.
அவன் அந்த புரோக்கர் இருக்கான் பொய்யன். நாம சொல்லல, நாம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வேற ஒரு ஆள் பார்த்துட்டு வந்து சொன்னாரு. எங்களுக்கு வேற வேலை இல்லை, இவன் பின்னால போயிட்டு இருக்க அலையிற எவருக்கு தேவை இல்லைங்க. நீங்க என்ன செய்வீங்க? அவங்க தேவை அவனுக்கு. வலா தஜஸ்ஸசு, பிறர் குறையை நோண்ட வேண்டிய அவசியம் எவனுக்கும் கிடையாது. அசிங்கம் அது. நாம சொல்லவே கிடையாது. ஒரு ஆளு பாக்குறோம், என்னங்க உங்களை பெரிய முக்கியஸ்தருங்க நீங்க, ஒரு பொம்பளையோட உட்கார்ந்து பஸ்ல போறாரு, பக்கத்துல மடியில சாயிறாருன்னு சொல்றோம். ஒரு ஆள் வந்து சொல்றான், நமக்கு தூக்கி வாரி போடுது. விசாரிக்கிறோம், மேட்ரு உண்மைன்னு தெரியுது. பயம் வெக்கம் இல்லாம எப்படி Bayan ல பேசுறாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் ஒரு பொம்பளை தனியாக பஸ்ஸில் போகக்கூடாதா? 2 நாள் போகலாம் அல்லவா? பொம்பளை போலாண்டா, அவ மடியில படுத்துட்டு போலாமாங்கிறது கேள்வி. எது கேள்வி? போகக்கூடாதா? போட்டோம், நமக்கு என்ன? எவ்வளவு 2 நாள் இல்ல 2 வருஷம் போட்டு எங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன? இதை எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்ல வச்சான் எப்படின்னு பாருங்க. உதாரணமா நான் இருக்கேன், நான் ஒரு பெரிய ஸ்தாபனம் நடத்திட்டு இருக்கிறேன். நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் நம்பி அந்த ஸ்தாபனத்தை பொறுப்பு படைச்சு அவனை மேனேஜிங் டைரக்டர் ஆக்கி உட்கார வச்சிருக்கேன். நம்பி உட்கார வச்சிருக்கேன். அவன் என்ன செய்யறான்? கையாடல் பண்றான். கையாடல் மட்டும் பண்ணல, நம்ம வீட்டு பொம்பளைய கைப்பிடிச்சு இழுத்துட்டான். எனக்கு தெரிஞ்ச நான் என்ன செய்வேன்? குறைஞ்சு செருப்படுத்தி அடிப்பேன். குறைஞ்சது இவங்க வராது போ சொல்லிட்டு அவன் என்ன செய்யணும்? ஒன்னும் மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டா வாயை மூடிட்டு ஓரமா போயிடணும். போயிருந்தா எந்த பிரச்சனையும் வராது. நான் ஜென்டிலா இருந்தேன், இவனை போட்டு நான் வேலையை பார்த்து போயிருவோம். நான் எவ்வளவு நேர்மையானவன் தெரியுமா? என்னை ஸ்தாபனத்தை விட்டு விலக்கி விட்டார்கள், என்ன மாதிரி யோசிக்க அநியாயமாக விலக்கி விட்டார்கள். அநியாயமாக விளக்கணுமா? பாடா அந்த பொம்பளை என்னமா செஞ்சான்? நீ தான் வச்ச. நம்ம சொல்லவே கிடையாது. அவன் வெளியே போய் பில்டப் பண்றான். இந்த பில்டப் என்ன? தற்செயலா இப்படி திரும்பினா போதுங்க, திரும்புறோம். தற்செயலா அங்க ஒரு பொம்பளை இருந்துச்சுனாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், திரும்புவோம். அதாவது நபி சில விஷயங்களை நபி சொன்னது போல நம்ம செய்ய முடியாது. அந்த யோக்கியதை நமக்கு கிடையாது. உதாரணமா ரசூலா காலத்துல ரசூலா நின்று ஒரு பெண்ணை Islam த்தை சொல்லிட்டு இருக்காங்க. Islam த்தை சொல்றாங்க. சொல்றாரு. Islam த்தை சொல்லும் பொழுது யாருக்கு மரபு நடக்காது. அது நபினா கண்டிப்பா நடக்காது. மத்த யாராலும் சொல்லிட்டு இருக்கணும் ஒண்ணு நடக்காது. பக்கத்துல நிற்கிறார் ஒரு ஆளு, அவர் என்ன செய்யறாரு? அந்த பொம்பளை ஒரு சைஸாக பார்த்தாரு. Hadhees ல இருக்கு. யாரு? ரசூல்லா பக்கத்துல நின்னுகிட்டு அந்த பெண்ணை ஒரு சைஸா பாக்குறாரு. இது ரசூல்லாக்கு தெரியுது. ரசூல்லா என்ன செய்யறாங்க? பேசிட்டு இருந்து இப்படி திருப்பி விடுறாங்க, பேசுறாங்க. இதே மாதிரி நம்ம செய்ய முடியுமா? இப்ப நான் ஒரு ஆள் செய்யலாம், நான் திருப்புறேன், என்ன செய்வான்? இவர் வாங்க அப்படின்னா. ஏன் அப்படிதான் இருக்கு. அப்படி இல்ல 10 பேர் இருந்தா என்ன, ஒரு பொம்பளை போனா 10 பேரும் வாங்கின்னு திருப்புவான். யார் யாரை திருப்பான்?
அப்ப அந்த யோக்கியதை நாம் நம்மை திருத்திக்கிட்டு தான் அதை செய்ய முடியும். இவன்ட்டு 1000 ஓட்டை வச்சுட்டு பில்டப் பண்றது, இதுல அவனாகவே அவன் சீரழிந்தது. மல்லாக்கப்படுத்தி எச்சி உம்மன் இருக்காங்க, அவனே அவன் நாட்டத்தை கிளறி விட்டது. பேசாம வாயை மூடிட்டு சும்மா இந்த பேரை பேருந்தா கண்டிக்க வேண்டியதில்லை. இவனோட இவங்களை போட்டு அங்க எடுத்து பேசிட்டீங்க. சில நேரங்கள்ல பேசாம இருக்க முடியாது. வருது ஒரு நாட்டம் முடிச்சது ஒண்ணு வருதுன்னு வைங்க, ஓரம் போறான், கிட்டத்தட்ட வந்தா செருப்பு கிட்டே இருக்கணும். வேற என்ன செய்ய, நம்ம போகணும் இல்லைங்க. இத மாதிரி மேட்டர்கள் தான். அவர்களே அசிங்கத்தை கிளறினார்கள். நான் யோக்கியன், அநியாயமா விலக்கி விட்டார்கள். இல்லை, இவன் அயோக்கியத்தனம் பண்ணா. இந்த பாருங்க, ஆளை கொண்டு வந்து சாட்சியை கொண்டு வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு. அவன் என்ன தப்பு பண்ணாலும் தெரியாது. சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணோட பஸ்ல உட்கார்ந்து போனது உண்மை, ஒத்துக்கிட்டான். இப்ப என்ன பேச்சு, எப்படி பேச முடியுது? அட உண்மையிலே இப்படி ஒரு தப்பு நான் பண்ணானா என்ன நடக்கும்? ஒரு வருஷ ஆளுக்கு வெளியே தலை காட்ட முடியுமா? அது எப்படி வெக்கமில்லாம பேச முடியுது? நீ சினிமாவுக்கு போக வேண்டிய ஆளு, சினிமாவில போயிட்டு அந்த நிர்வாணம் அந்த மாதிரி ஆள்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இவன் எப்படி நம்மளோட இருந்தாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு ஜாக்கிரதையாக நடித்தார்கள். சரி, அந்த மேட்டர் அப்புறம் சொல்றேன். அப்ப முதல்ல அஹ்லுல் Quran வல் Hadhees சொல்லி ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாச்சு. தலைவர் PJ. தலைவர் PJ இருந்து என்ன செஞ்சாரு? இருக்க முடியாதுன்னு சாதிச்சார். ஒரு மாசம், 2 மாசம், 2-3 மாசம் தான் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூட்டி ஒவ்வொரு இயக்கமாக சங்கங்களாக ஆங்காங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டி தான் ஜம்மியத் அஹ்லுல் Quran வல் Hadhees ஜாக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பிறகு வந்தது. முதல்ல ஜாக் கிடையாது, முதல்ல அஹ்லுல் Quran வல் Hadhees தான். அதுக்கு பிறகுதான் PJ எல்லாத்தையும் கூட்டி தான் தலைவராக இருக்கக்கூடாது என்பதை கவனம் அவர் மனசுல வச்சுக்கிட்டு வெளியே சொல்லாம எல்லாத்தையும் கூட்டுறாரு. டெக்னிக்கா கூட்டுறாரு. கூட்டி எல்லாத்தையும் உட்கார வைக்கிறாரு. அஹ்லுல் Quran வல் Hadhees க்கு யாருங்க தலைவரே அப்படின்னு கேட்காரு. நீங்க தான் தலைவர். தலைவர் சொன்னா கேட்கணுமா வேண்டாமா? அங்க PJ அவர்தான் தலைவர். நான் தலைவர் சொன்னா கேட்பீங்களா? அமீர் சொன்னா கேட்பீங்களா? கேட்போம். எல்லாம் தலையாட்டியாச்சு. ஜம்மியத் அஹ்லுல் Quran வல் Hadhees என்று இதற்கு பெயர். இன்றையிலிருந்து தலைவராகி நான் சொல்றேன், கமாலுதீன் மதனி அவர்கள் தான் நம்ம எல்லோருக்கும் தலைவர். கட்டுப்படுவீர்களா? அப்படிதான் கட்டுப்பட்டாங்க. கமாலுதீன் மதனி தலைவர் ஆக்குவதற்காக தான் தலைவர் நீங்கள் சொல்லி திட்டமிட்டு அவரை தலைவர் ஆக்கினார். இவன் பேசுறீங்க, இவன் பேசவே கூடாது, யோக்கியதை இல்லைங்கிற. இவன் யாரு என்ன யோக்கியதையற்றவர்கள், யோக்கியதை துரோகிகள், அயோக்கியர்கள், படு மோசமான இவங்க.
இதுல சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், நீங்க மட்டும் யோக்கியமோ அப்படி கேட்கலாம். உங்களுக்கு அப்படி சந்தேகம் வந்ததுன்னா அல்லாஹ்ட்ட கேளுங்க, துவா செய்யுங்க. எப்படி? யா அல்லாஹ், எவன் அயோக்கியனோ, ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம், மனசுல என்ன இருக்குன்னு தெரியாது, கையேந்துங்க அல்லாட்ட. யா அல்லாஹ், எவன் அயோக்கியர்களோ, எவர்கள் பிராடோ, எவர்கள் ஏமாற்று பேர்வழிகளோ, அபாண்டங்களையும் அநியாயம் சுமத்தக்கூடியவர்கள் எவர்களோ அவர்களை ஒழிப்பாயாக, நல்லவர்களை செயல்பட செய்வாயாக, அல்லது அவர்களை திருத்துவாயாக என்று வச்சீங்க. தெரியாட்ட கூட. அப்ப ஜம்மியத் அஹ்லுல் Quran Hadhees ஆரம்பிக்குது. அப்ப ஆரம்பிச்ச பிறகுதான் சில காலம் கொஞ்ச நாள் Dhava பிரச்சாரம் கடுமையா போகுது. அப்ப பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரம். அந்த நேரம் எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் எல்லாருமே காரசாரமான பேச்சு தான். பாபர் மசூதி இடிச்ச நேரத்துல நான் பேசுறது PJ பேசுறது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா காட்டமான பேச்சுக்களா இருக்காது. காட்டு தர்பார் நடக்குன்னு சொல்லி அரசியல் எதிர்த்து இந்த முதலமைச்சர் பேசி காட்டு தர்பார் விடமாட்டோம்னு சொல்லி என்னென்ன வார்த்தைகள், கொஞ்ச நஞ்ச வார்த்தைகள் கிடையாது. அது காரசாரமான பேசுன லேசப்பட்ட வார்த்தையெல்லாம் நினைச்சு பார்க்க முடியும். அப்படிலாம் பேசுறேன். ஏன் பள்ளி வாசலை இடிச்சுட்டாங்கிற வெறி, அநியாயம் பண்ணிட்டாங்கிற கோபம், கேட்க நாதி இல்லைங்கிற ஆத்திரம் ஆங்காங்கே இருக்குது. கோயம்புத்தூர்ல நான் இமாமா இருக்கேன். காரசாரமான பேச்சு பேசி முடிச்சுட்டு வர்றேன். கோட்டமேடு, கோயம்புத்தூர்ல கோட்டமேடு, கோட்டமேட்ல முஸ்லீம்களுக்கு ஷூட்டிங் நடக்குது. இடிக்கப்பட்டது முஸ்லீம்கள் பள்ளி, சுடப்பட்டது முஸ்லீம்கள். கோட்டமேட்ல 19 பேர் சுட்டாங்களே, அது இல்ல, பாபர் மசூதி இடிச்ச நேரத்துல நான் சொல்றேன், அதாவது பிறகு உள்ளது. சுடப்படுது. கலெக்டர் அங்க வர்றாரு, அப்போ உள்ள கலெக்டர். நான் அங்க போறேன். மக்கள் நாரே தக்பீர் அல்லாஹ் சத்தம் போடுறான். சத்தம் போட்டு நம்மள